அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. தற்போது மீன ராசியிலே ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த மீன ராசிக்குள்ளே வருகின்ற மார்ச் மாதம் 3ஆம் தேதி புத பகவான் பிரவேசிக்கவிருக்கின்றார். அவ்வாறு மார்ச் மாதம் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரையிலும் இந்த புத பகவானும் ராகு பகவானும் ஒன்றாக இணைந்து மீன ராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்றார்கள். இது ராகு புத யோகமாகும். இந்த ராகு புத யோகத்தினாலே மிதுன ராசி அன்பர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன. மீன ராசி மிதுன ராசிக்கு 10ஆம் இடமாகும். ஒரு ஜாதகத்திலே சாதாரணமாக 10இலே ஒரு பழுதாவது இருக்க வேண்டும். பழுது என்றால் பாம்பை குறிக்கின்றது. அந்த வகையிலே மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்திலே ராகு இப்பொழுது சஞ்சரிப்பது ஏற்கனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல சிறப்பான நன்மைகளை கொடுக்கவிருக்கின்றது. அந்த 10ஆம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். ஆகவே 10இலே ஒரு பழுதாவது இருக்க வேண்டும் என்ற பாக்கியத்தின்படி மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் மீன ராசிக்கு வந்த காலம் முதலே வியாபாரம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அந்த மிதுன ராசிக்கு அதிபதியாகிய புத பகவானும் மிதுன ராசிக்கு 4ஆம் இடமாகிய கன்னி இருப்பிடம், வாகனம், தாய், ஆரோக்கியம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய அந்த 4ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியும் புத பகவானே ஆவார். அவ்வாறு மிதுன ராசிக்கு அதிபதியும் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கும் அதிபதியாகிய புத பகவான் ஏற்கனவே 10இல் பழுது என்ற பாம்பு சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ராகுவோடு இந்த ராசியாதிபதியாகிய புதனும் ஆரோக்கிய ஸ்தானாதிபதியாகிய புதனும் இணையிருக்கின்றார்கள். ஆகவே இந்த 3ஆம் தேதி மார்ச் மாதம் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரையிலும் மீனத்திலே ராகுவும் புதனும் சஞ்சரிக்கவிருக்கின்ற காலகட்டத்திலே மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழிலிலே நல்ல முன்னேற்றம் காண்பார்கள்.
அவர்கள் செய்யக்கூடிய வேலையிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மிதுனராசி அன்பர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் இவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வந்து சேரும் இந்த காலகட்டத்திலே. இந்த காலகட்டத்திலே மிதுன ராசி அன்பர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய வாணிகத்திலே நல்ல முடிவுகளை எடுப்பார்கள். அதனால் பல முன்னேற்றங்களும் நன்மைகளும் கிடைக்கும். இப்படியாக மிதுன ராசிக்கு இந்த ராகு புத யோகம் நன்மைகள் கொடுப்பது போல கடகராசிக்கும் இந்த ராகு புத யோகம் நன்மையை கொடுக்கவிருக்கின்றது. கடக ராசிக்கு 3ஆம் இடம் கன்னி, 12ஆம் இடம் மிதுனம். 3 12 குடையவன் தீயவனாகிய அந்த புதன் அந்த மீன ராசியிலே நீசமடைகின்றான். நீசமடைகின்ற தீயவன் ராகுவோடு சேர்ந்து நீசமடைகின்றான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற வகையிலே கடகராசிக்கு தீய ஸ்தானாதிபதியாகிய புதன் மீனராசியிலே நீசமடைந்து அங்கே ராகுவோடு இணைந்து கெட்டுப் போகின்றான். ஆகினாலே தீயவை செய்யக்கூடிய அந்த தீய ஸ்தானாதிபதியாகிய புதன் ராகுவோடு இணைந்து இந்த கடகராசிக்கு 9ஆம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே இணைவதனாலே இந்த கடகராசி அன்பர்களுக்கும் நல்ல நன்மைகளை கொடுக்கவிருக்கிறார்கள் இந்த ராகு புத யோகம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் சாதகமான இவர்களுக்கு மனதுக்கு விருப்பம் உள்ள நன்மை தரக்கூடிய வகையிலே அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். இந்த காலகட்டத்திலே இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்திலே ஆர்வம் மிகுதியாகும். இறை பக்தி, இறை பயம் அதிகமாகும். ஆன்மீக உற்சாகம் உண்டாகும். ஆன்மீகத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். இவ்வளவு காலமாக இவர்களுக்கு நிலுவையில் இருந்த வேலைகள், தடைப்பட்டு இருந்த வேலைகள் இப்பொழுது நிறைவேறி அவைகள் நல்ல நன்மையை கொடுக்கவிருக்கின்றன இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இவர்கள் வாழ்க்கையிலே, தொழிலிலே, வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே முன்னேறி செல்லக்கூடிய, முன்னேற்றத்தை காணக்கூடிய பலவிதமான வாய்ப்புகள் இவர்களுக்கு கிடைக்கவிருக்கின்றன இந்த கடகராசி அன்பர்களுக்கு.
இந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரையிலும் மீனராசியிலே ராகுவும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த கடகராசி அன்பர்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடந்து முடியும். அவைகள் நன்மையில் முடியும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் நன்றாக முடிந்து விடும், நன்மை தரக்கூடிய வகையிலே முடிந்துவிடும். இதுபோல இந்த மீனராசியிலே ராகுவும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த ராகு புத யோகம் நன்மையை தரவிருக்கின்றன. இந்த கும்பராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகு இருக்கின்றார். அந்த இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற ராகு ஓடு இந்த கும்பராசிக்கு ஐந்தாம் இடமாகிய மிதுனம், அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் இந்த இரண்டாம் இடத்திலே ராகுவோடு இணைகின்றார். குருவின் வீட்டிலே இரண்டாம் இடத்திலே ராகு இருப்பதனாலே அந்த கும்பராசிக்கு இரண்டாம் இடம் பண வரவு ஸ்தானம், குடும்ப நல ஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்வி ஸ்தானம். அப்படிப்பட்ட இந்த ஸ்தானத்திலே எதையும் வென்று சமாளித்து வெற்றியை தேடி கொடுக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அவனோடு பூர்வ புண்ணிய பலனை கொடுக்கக்கூடிய புத பகவானும் இணைவதனாலே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத நேரத்திலே எதிர்பாராத விதத்திலே இவர்களுக்கு பணம் வந்து சேரும், வருவாய் அதிகரிக்கும். இவர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள், இந்த நேரத்திலே இந்த பணம் வரும் என்றோ அல்ல இந்த வகையிலே இந்த பணம் வரும் என்றோ இவர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படி எதிர்பாராத வகையிலே இவர்களுக்கு பணம் வந்து சேரும். வியாபாரத்திலே இவர்கள் புது புது ஒப்பந்தங்கள் போட்டுக் கொள்வார்கள். அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக இவர்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். இவர்களுடைய தொழிலிலே வியாபாரத்திலே இவர்களுக்கு எதிரிகளால் இவ்வளவு காலமாக ஏற்பட்டு வந்திருந்த சிக்கல்கள் எல்லாம் இப்பொழுது தீர்ந்துவிடும், குறைந்துவிடும். பண வரவு அதிகரிக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். வியாபாரத்திலே புது ஒப்பந்தங்கள் போட்டுக் கொள்வார்கள். மேலும் எதிரிகளால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீர்ந்துவிடும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரையிலும் மீன ராசியிலே ராகுவும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கின்ற இந்த ராகு புத யோகத்தினாலே, ஆகவே மீனராசியிலே உள்ள ராகு புத யோகத்தினாலே மிதுன ராசி அன்பர்களுக்கும் கடகராசி அன்பர்களுக்கும் கும்பராசி அன்பர்களுக்கும் மேலே சொன்ன நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன. அறிவீர்களாக.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.